Vidaamuyrchi நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம போன வீடியோவில் வந்து தமிழக வளர்ச்சி நிர்வாகத்திலேருந்து ஒரு 30 கொஸ்டின்ஸை நம்ம பார்த்தோங்க. 29 கொஸ்டின்ஸ் பார்த்தோங்க. 30வதுலேருந்து 57 கொஸ்டின்ஸ் வந்து இன்றைக்கி பார்க்கலாங்க. இப்போ வந்து கேள்விகள் வந்து நான் போடுறேன், பேப்பர்லேருந்து தான் கட்டிங் எடுத்து போடுறேங்க. அந்த பேப்பரை அதில் வந்து எத்தனை கொஸ்டின்ஸ், இப்போ 29 கொஸ்டின்ஸுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ஆன்சர் பண்ணீங்க, எவ்வளோ படிச்சிருக்கீங்கங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத. அப்புறம் இதில் வந்து ரொம்ப கூச்சப்படுறக்கோ எதுக்குமே ஒரு இது கூச்சப்படுறக்கோ எந்த விஷயமும் இல்லைங்க. தவறான கேள்விகளை வந்து மீண்டும் வந்து நம்ம தெரியப்படுத்திக்கலாம். நம்ம மறுபடியும் புக் எடுத்து அதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ இது இன்னும் மனசில் வந்து நல்லா பதியுங்க. அதனால தான் வந்து கொஸ்டின்ஸை வந்து நம்ம ஆன்சர் எழுதி பார்க்கணுங்கிறது. அப்போ தான் நம்மளுக்கு எக்ஸாம் போகும்போதும் பயம் இல்லாமல் இருக்குங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு புக் எடுக்காமல் நீங்கள் உட்காந்து இந்த வினாக்களுக்கெல்லாம் விடை எழுதி பாருங்கள். தெரியாததை மறுபடியும் தெரிஞ்சுக்கோங்க, அதனால் எந்த தப்பும் கிடையாது. வாங்க இன்றைக்கி கொஸ்டின்ஸுக்கு போயிடலாம்.
30வது கொஸ்டின், தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் டேஸ் நாட்டு ஆதரவுடன் செயல்படுத்தப்படுகிறது. ஜப்பான், சீனா, பிரான்ஸ், அமெரிக்கா. இந்த நாலில் எந்த நாட்டோட நம்ம திட்டம் செயல்படுத்தப்படுகிறது? 31, தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? 2010 மே 15 மே 2015, 10 ஏப்ரல் 2020, 12 ஏப்ரல் 2005. இதில் எது ஆன்சர்? 32, தமிழ்நாட்டு மின்சக்தி வழங்கல் தேவைகள் அனல், புனல், அணு உலைகள் மூலமாக கிடைக்கின்றது. பின்வருபவைகளை பொறுத்துக. அனல் வந்து புனல், அணு உலை இந்த மூணும் வந்து எங்கெங்கே இருக்குது? கல்பாக்கம், கூடங்குளமா, கயத்தாரா, மரவக்கண்டி, கீழ்மேட்டூர், நெல்லித்துறை, தூத்துக்குடி மேட்டூர், காற்றாலை ஆற்றல். இதில் வந்து எது கரெக்டு? ஏபிசிடி கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டாக பொருந்தோன்னு பாருங்கள். 33, தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளன? ஓசூர், ஊட்டி, நிலக்கோட்டை, மதுரை.
ரெண்டு இடத்துல இருக்குது. அது வந்து 2 4மா இல்லை 1 2மா அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். 34. தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் யாது? ஆதாருக்கு மாற்று அரசு ஊழியர்களின் விவரங்களை மின்னணு முறையில் பராமரித்தல். மக்கள் போர்ட்டல்னு ஒரு வெப்சைட் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி கேட்குறாங்க. மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல், NVRக்கு மாற்று கேட்டிருக்காங்க. 35வது கொஸ்டின், மின் ஆளுகை இ-கவர்னன்ஸ் இந்தியாவில் டேஸ் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது. 36. விவசாயம் சார்ந்த தகவல்களை தனிப்பட்ட முறையில் அளிப்பதற்காக தமிழக அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட கைபேசி செயலி விவசாயி உழவன் விவசாயம் காப்போம் உழவு செய்திகள். இதில் செயலியோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. 37. மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? தமிழ்நாடா, கர்நாடகா, கேரளாவா? 38. முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1990, 92, 93, 94. இது எந்த வருஷம்னு பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளதை தேர்ந்தெடுக. இதோட எல்லாம் ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது? TANCEM SIP SIP COD, அப்போ TANSI. பெருந்தொற்று நோயால் முடக்கப்பட்ட காரணத்தினால் உருவான கற்றல் குறைபாட்டை சரி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட திட்டமே டேஸ் ஆகும். மகிழ்முற்றம் திட்டம், வேர்களை தேடி திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம். ஆசியாவின் டெட்ராய்ட் என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது?
ஜவுளி தொழில் இருப்பதனால, மோட்டார் வாகன தொழில் இருப்பதனால, தோல் தொழில் இருப்பதால், திரைப்பட தொழில் இருப்பதால். 42. சரியான கூற்றுக்களை காண்க. உறுப்பு மாற்ற சிகிச்சையில் சிறந்த மாநில விருதினை தமிழ்நாடு 6வது முறையாக பெற்றுள்ளது. பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ் திட்டத்தில் சிறந்த செயல்திறனுக்காக மத்திய அரசின் விருதினை தமிழகம் பெற்றுள்ளது. கிருஷி கர்மான் விருதினை 5 முறை பெற்றுள்ளது. இதில் எது சரி, எது தவறு? 43. தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றவர் சந்தானம், காகா கலேல்கர், மண்டல், சட்டநாதன். இதில் யாருன்னு பாருங்க. 44. பொறுத்துக. பவானி சாகர் அணை, அமராவதி அணை, சாத்தனூர் அணை, மணிமுத்தாறு அணை. இதெல்லாம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். திருப்பூரில், ஈரோடு, திருநெல்வேலி, திருவண்ணாமலை மாவட்டம். 45. புதுவாழ்வு திட்டத்தை குறித்து பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இது நவம்பர் 2005இல் தொடங்கப்பட்டது. உலக வங்கியின் நிதியால் செயல்படுத்தப்படுகிறது. இது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டமாகும். இந்த திட்டம் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது. புதுவாழ்வு திட்டம். இது 1 2 சரியா, இல்லை 2 3 4 சரியா? 45. 46. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் குறித்த பின்வரும் வாக்கியங்களுள் சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. TNCDW ஆனது 1983ஆம் ஆண்டு சமூக நலத்துறையின் கீழ் நிறுவப்பட்டது. தற்போது TNCDW ஆனது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழ் உள்ளது. இது CNCDWயின் நோக்கம் பெண்களுக்கு சமூக மற்றும் பொருளாதார அதிகாரம் வழங்குதல் ஆகும். 47. போஷான் அபியான் திட்டம் எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? உள்துறையா, மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடா, மனிதவள மேம்பாடு, சமூக நீதி மற்றும் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். போஷான் அபியான் திட்டம். தமிழ்நாடு திட்டக்குழு நிறுவப்பட்ட நாள் டேட் கொடுத்துருக்காங்க. பாலின சமத்துவமின்மை குறியீடு காரணிகளை கண்டறிக.
தாய் இறப்பு விகிதம், இளம் பருவ பிறப்பு விகிதம், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், தொழிலாளர் பங்கேற்பு விகிதம். 50. எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளன? குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005, வரதட்சணை தடுப்புச் சட்டம் 1961, குழந்தை திருமண தடை சட்டம் 2005, மகப்பேறு நலச்சட்டம் 1961. இதில் எந்த இணை கரெக்டு? 51. தமிழக முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் குடும்ப ஆண்டு வருமானம் டேஸ் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். 52. சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்வு செல்க. பாரத மிகு மின் நிலையம் திருச்சிராப்பள்ளி, ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை பெரம்பலூர். 52. சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்வு செய்க. பாரத மிகு மின் நிறுவனம் திருச்சிராப்பள்ளி, ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை பெரம்பலூர், இந்திய எஃகு உருக்கு நிறுவனம் சேலம், கனரக வாகனம் தொழிற்சாலை செங்கல்பட்டு. இது வந்து கரெக்டாக சரியாக பொருந்தி உள்ளதை மட்டும் எடுத்தெடுத்து சொல்கிறாங்க. 53. நீலகிரி மலை ஊட்டி, பழனி மலை கொடைக்கானல். இது வந்து பொறுத்துக. ஆனைமலை வந்து வால்பாறை, பொதிகை அகத்தியர் மலை. எழுத்தறிவு 54. எழுத்தறிவு விகிதத்தின்படி மாவட்டங்களை இறங்கு வரிசைப்படுத்துக. 1 சென்னை, 2 தருமபுரி, 3 கன்னியாகுமரி, 4 நீலகிரி, காஞ்சிபுரம். 5. 55. பின்வருவனவற்றில் எவை தவறானது? திருநங்கைகள் நலவாரியம் 2008இல் உருவாக்கப்பட்டது. ரெண்டாவது, மூன்றாம் பாலினத்துக்கான மாநில அளவிலான விருது வந்து 2021ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டது. மூணாவது, ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 15ஆம் தேதி வரும் திருநங்கைகள் தினத்தில் இருந்து இந்த விருது வழங்கப்படும். மூன்றாம் பால் என்ற செயலி உருவாக்கப்பட்டு 2021 முதல் செயல்பட தொடங்கியது. இதில் எது தவறானதுன்னு கேட்குறாங்க. 56. பொறுத்துக. சித்திரை பட்டம் நெல் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை. சித்திரை பட்டமா? ஆடிப்பட்டம் நவரை. இதில் எந்தெந்த மாதத்தில் வந்து இந்த சித்திரை பட்டம் வரும்? பழம் எதில் நெல் விளைக்கிறாங்கன்னு பாருங்கள். பருத்தி எப்போ போடணும்? அப்புறம் பழ மரங்கள் வந்து எப்போ நடணும்?
57. பின்வரும் அணைகளை தெற்கிலிருந்து வடக்காக அதன் இட அமைப்பின்படி வரிசைப்படுத்துக. பாபநாசம், முல்லை பெரியாறு, பவானிசாகர், கோதையாறு, அமராவதி. இது தெற்கிலிருந்து வடக்காக நம்ம வரிசைப்படுத்தணும். இது வரைக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாம் போட்டு ஆன்சர் போட்டு பாருங்கள். தெரியாதவங்க கடைசியாக எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, எது எது தெரியலங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் விடைகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது வரைக்கும் நம்ம வந்து தமிழக வளர்ச்சி நிர்வாகத்திலேருந்து 57 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோங்க. இது வந்து நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ கொஸ்டின்ஸுக்கு எவ்வளோ ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறத வந்து இதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து டெய்லியும் டெஸ்ட்டு போட்டுட்ருக்குறோம். நீங்கள் வந்து என்னோடய வீடியோ மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. அதில் இருக்கிற டெஸ்ட்டுகளையும் எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள், என்னோடதையும் அட்டன் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இன்னொரு 30 நாள் தான் இருக்குது நம்மளுக்கு எக்ஸாமுக்கு. அதனால நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து எக்ஸாமுக்கு போகிறக்கு ரொம்ப நம்பிக்கையோடு போகலாம். நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும், சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் தேவை அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸ் மூலிமா தெரியப்படுத்துங்க. நான் அந்த வீடியோவை போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றிங்க, வணக்கம்.